ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற நாவல் மரம். இந்த மரம் வச்சு 5 வருஷம் ஆச்சு. கடந்த 2 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக காய்கள் கொடுத்துட்டு இருந்துச்சு. சரி, இந்த வருஷம் எந்த மாதிரி காய்க்குதுன்னு பார்க்கலான்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பூ பூக்கும்போது பார்த்தாக்கா மரம் முழுசும் பூக்கள் நிறைஞ்சிருந்துச்சு. இவ்வளோ பூக்கள் பூக்கிறது இப்போ தான் முதல் தடவை. அதனால் எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பூக்கள் எல்லாம் காய்களாகுமா பழங்களாகுமா, சரி வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பூக்கள் கொஞ்ச நாள் கழித்து நிறைய பிஞ்சு விட்டுச்சுங்க. ஆனால் இந்த பிஞ்செல்லாம் கொஞ்ச நாள் கழித்து நிறைய கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. கொத்து கொத்தாக விழுந்துச்சுங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அணில்கள் வந்து அதில் இருக்கிற ஒரு பழத்தை சாப்பிட்றக்காக அந்த கொத்தையே பிச்சு போட்டுருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் சின்ன சின்னதாக பழங்களும் பழுக்க ஆரம்பிச்சுது. இதெல்லாம் பிஞ்சிலே பழுத்த பழங்கள் தான். இவற்றை அணில்களும் சாப்பிட்டுச்சு, குயில்களும் சாப்பிட்டுச்சு. ஆனால் நாங்கள் எப்போவுமே முதல்லே முடிவு பண்ணிட்டோம், அணில்களும் பறவைகளும் சாப்பிட்டது போக மிச்சம்தான் நம்மளுக்குன்னு சொல்லி. இந்த நேரத்தில் அங்கங்கே ஒரு சில பழங்கள் பெருசாகி நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி நாம் அறுவடைய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நாங்கள் ஒரு பேனர் எடுத்து கீழே விரிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொக்கியை வச்சு அதை நல்லா உலுப்பி விட்டோம். உழுப்ப உழுப்ப நல்லா பழுத்த பழங்களெல்லாம் கீழே விழுக ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது என்ன, வேட்டையை ஆரம்பிச்சிட வேண்டியது தான். பழங்கள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசு பெருசாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஹைப்ரிட் பழங்கள் தான், இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஹெல்த்தியும் கூட தான்.
இல்லையா, பழமா இருக்கா மட்டும் புரி.
கொக்கி வச்சு ஒலிப்பி ஒலிப்பி தான் இது வரைக்கும் பழங்களை பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க தென்னை மரத்தில் தேங்காய் போடுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க மரத்தில் ஏறி இந்த பை ஃபுல்லாக பழங்களை கையாலேயே பறித்து கொடுத்தாங்க. அதனாலேயே ஒரு பழம் கூட அடிபடாமல் சூப்பராக இருந்துச்சு. இத்தனை பழங்களை பறித்து நாங்களே எப்படி சாப்பிட முடியும்? அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் கொடுத்தோம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லார் வீட்டுக்குமே அனுப்பிச்சோம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. பழம் பழுக்க ஆரம்பித்ததுலேருந்து 3 வாரத்துக்கு தொடர்ந்து எங்களுக்கு தினமும் பழங்கள் கிடச்சிது. நாவல் பழங்களை அப்படியே சாப்பிட்டுட்டாக்கா சில நேரங்களில் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இல்லைன்னா அங்க வைக்கிறதுக்கும் வழி இல்லை. அப்படியே உழுப்புனீங்கன்னா அப்படியே ஐயோ மண்.
பழங்கள் பழுக்க ஆரம்பித்து மூணாவது வாரத்தில் கிட்டத்தட்ட எல்லா பழமும் பழுத்து தொங்கிட்டு இருந்த நேரத்தில் கொத்து கொத்தா திராட்சை பழங்கள் காய்ச்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு. சொல்லப்போனால் மரத்தில் ரொம்ப மேலே இருக்கிற பழங்கள் தான் ஃபஸ்ட்டு பழுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கை கெட்டுற தூரத்தில் இருக்கிற பழங்கள்லாம் பழுக்க ஆரம்பிச்சுது. அதனால் கடைசியில் அவற்றையெல்லாம் கையாலேயே பறித்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் தினமும் வந்து ஆசை தீர பறித்து சாப்பிட்டாங்க. இது சர்க்கரை நோய்க்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இந்த பழங்களை எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாதம் தான் இந்த பழங்களோட சீசன் இருக்குங்கிறதுனால இந்த பழங்கள் கிடைக்கும் போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. நாவல் பழங்களை அறுவடை பண்ணினது போக நிறைய பழங்கள் கீழே விழுந்து மண்ணில் வேஸ்ட்டாக போச்சு தான். அதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சில பழங்கள் மரத்தோடைய இலைகள் மேலே விழுந்ததுனால, சருகுகள் மேலே விழுந்ததுனால அதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக தப்பிச்சுது. அதையெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் மண்ணில் விழுந்த பழங்களெல்லாம் என்ன பண்ண முடியும், அதை சாப்பிடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் எங்கள் வீட்டு நாவல் மரத்தில் எப்படி பழங்கள் பழுத்துச்சு, அதை நாங்கள் எப்படி அறுவடை பண்ணினோம், எப்படி சாப்பிட்டோம், அதை எல்லாத்தையும் உங்களுக்கு விரிவாக சொன்னேன்.
20 ரூபா 1000 ரூபா 20 ரூபா அது தவிர லோன் வாங்கின அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மி.
இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.